அனைவருக்கும் வணக்கம். 2025 குருபெயர்ச்சி விருச்சிக ராசிக்கான 11 பொது பலன்கள் மற்றும் அதன் 3 நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. விதியையும் மதியால் வெல்லும் விருச்சிக ராசி அன்பர்களை, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான். இந்த பயிற்சியில் அவர் உங்களுக்கு தரப்போகும் பலன்கள் என்னென்ன பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கான 11 குரு பயிற்சி பலன்கள். குரு பகவான் ராசிக்கு 8இல் வந்து அமர்வதால் பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட கோணத்தில் தீர்வு காண்பீர்கள். மறைமுக எதிரிகளால் ஆதாயம் அடைவீர்கள். இனம் காண இயலாதபடி இருந்து வந்த தடைகள் நீங்கும். பிரபல யோகாதிபதி 8இல் சென்றும் மறைவதால் எல்லா விஷயங்களிலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏலச்சீட்டு, மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற விஷயங்களில் பண பரிவர்த்தனைகளில் அலட்சியம் கூடாது. அங்கீகாரம் இல்லாத நிறுவனங்களில் முதலீடு செய்வது கூடாது. இந்த காலகட்டத்தில் திடீர் பயணங்கள் இருக்கும். அதேபோல் வீண் பழிகள் அவச்சொல்லுக்கு ஆளாக நேரிடும் என்பதால் பேச்சிலும் செயலிலும் நிதானம் அவசியம். குடும்பத்தில் புதியவர்களின் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். வாக்குவாதத்தை தவிர்க்கவும். சந்தேகத்தால் நல்லவர்களின் நட்பை இழந்து விடாதீர்கள். கணவன் மனைவிக்குள் ஈகோ பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. குடும்பத்தாரின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். தடைகள் பிரச்சனைகள் நீங்கி சுப காரியங்கள் கூடி வரும். குலதெய்வ வழிபாட்டை நிறைவேற்றுவீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு கூடும் அளவுக்கு விமர்சனங்களும் வரும். எதிர்பார்த்தபடி பணவரவு இருக்கும். அதே நேரம் செலவுகளும் உண்டு. உறவுகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி நல்லது நடக்கும். குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் வீடு பராமரிப்பு பணிகளில் கவனம் செலுத்துவீர்கள். பழைய சொத்தை விற்றுவிட்டு புதிதாக பெரிய மனை வாங்கும் வாய்ப்பு உண்டு. உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன் விலகும். அம்மா வழி சொத்து கைக்கு வரும். இந்த ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் தலைமையின் பாராட்டை பெறுவார்கள். குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் மறைமுக பணவரவு, திடீர் பயணங்கள் கூடி வரும். எனினும் புது முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அரசு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலட்சியம் கூடாது. பயணங்களாலும் பொருள் வரவுக்கு சாத்தியம் உண்டு. வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசுக்கு செலுத்த வேண்டியவற்றை முறையே செலுத்திவிடுங்கள். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிலர் பழைய கடையை வேறிடத்திற்கு மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிக்கு நெருக்கமாவீர்கள். எனினும் அவரிடம் அதிகம் உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். புது வேலை வாய்ப்பு கிடைத்தால் யோசித்து செயல்படுவது நல்லது. கணினித்துறையினர், கலைத்துறையினருக்கு சாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சென்னை மாமல்லபுரம் செல்லும் சாலையில் 42வது கிலோமீட்டர் அமைந்துள்ளது திருப்போரூர். முருகன் ஆகாயத்தில் போர் புரிந்த தலம் இது என்கின்றன புராணங்கள். சஷ்டி தினங்களில் குடும்பத்துடன் இத்தலத்துக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். தினமும் வீட்டில் குமாரஸ்தவம் துதிப்பாடல் படித்து நெய் தீபம் ஏற்றி வைத்து கந்த கடவுளை வணங்குங்கள். சகல நலன்களும் உண்டாகும். விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் 4, அனுஷம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரத்திற்கான குரு பெயர்ச்சி பலன்கள். முதலாவதாக விசாகம் நட்சத்திரம். முயற்சி வெற்றியாகும். பொது பலன்.
1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு பாக்கிய குருவின் சஞ்சாரமும் அக்டோபர் 8 முதல் நவம்பர் 8 வரை கடக குருவின் பார்வைகளும் லாப கேதுவும் மார்ச் 6 முதல் 6ஆம் இட சனியும் 4ஆம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும் அக்டோபர் 8 முதல் நவம்பர் 8 வரை கடக குருவும் 4ஆம் பாதத்தினருக்கும் சூரியனும் செவ்வாயும் யோக பலன்களை வழங்க காத்திருக்கின்றனர். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட இடையூறு விலகும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். Computer, share market, commission agency, jewellery, real estate, builders, வேளாண்மை, ஏற்றுமதி இறக்குமதி, மினரல் வாட்டர், குளிர்பானம், உணவகம், ஆன்லைன் பிசினஸ், எலக்ட்ரானிக்ஸ், அலைபேசி, நவீன சாதனங்கள் தொழில்கள் முன்னேற்றம் பெறும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் பணிச்சுமை ஏற்பட்டாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். திறமைக்கு மதிப்பு உண்டாகும். எதிர்பார்த்த சலுகை ஊதியம் கிடைக்கும். சிலர் பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்வர். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் குரு பகவானின் சஞ்சாரமும் பார்வைகளால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாக்கும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவுகள் நனவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் ஏக்கம் தீரும். பொன் பொருள் சேரும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வி மாணவர்களுக்கு இக்காலம் யோக காலமாக அமையும். பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். தகுதியின் அடிப்படையில் விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவில் சேர்வீர்கள். உடல்நிலை 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு உடல் பாதிப்புகள் மருத்துவத்தால் குணமாகும். பரம்பரை நோய்கள், தொற்று நோய்கள், பிபி, சுவாச கோளாறு, சுகர் என அவதிப்பட்ட நிலை மாறும். 4ஆம் பாதத்தினருக்கு உடல்நிலையில் ஏதேனும் ஒரு சங்கடம் இருந்து கொண்டிருக்கும். குடும்பம் குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் குடும்ப நெருக்கடிகளை நீக்கும். தம்பதி ஒற்றுமை சிறக்கும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். பிள்ளைகளின் படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவு நனவாகும். புதிய வாகனம், சொத்து சேரும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவர். பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். இரண்டாவதாக அனுஷம் நட்சத்திரம், விடாமுயற்சி தேவை. பொது பலன். குரு பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் ஜூன் 6 முதல் ஜூலை 8 வரை அவர் அஸ்தமனம் அடைவதால் பாதிப்பு இல்லாமல் போகும். அக்டோபர் 8 முதல் நவம்பர் 8 வரை கடகத்தில் சஞ்சரிக்கும் குருவும் குரு பார்வைகளாலும் சூரியனும் செவ்வாயும் யோக பலன்களை வழங்குவர். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மார்க்கெட்டிங், உணவகம், ரசாயனம், மருந்தகம், oil store, commission agency, bricks, இயந்திர தொழிற்சாலைகள், கம்ப்யூட்டர், பங்கு சந்தை, ஆன்லைன், வேளாண்மை தொழில்களில் ஆதாயம் கூடும். பணியாளர்கள் அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் ஊதிய உயர்வும் கிடைத்து முன்னேற்றம் ஏற்படும். சிலர் இருக்கும் வேலையை விட்டுவிட்டு வெளிநாட்டு வாய்ப்பை தேடிச் செல்வர்.
பெண்கள், குரு பார்வைகள் சாதகமாக இருப்பதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஒற்றுமை உண்டாகும். வாழ்க்கைக்குரிய அடிப்படை வசதி அமையும். சுயதொழில் லாபம் தரும். வேலையில் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். பொன் பொருள் சேரும். கல்வி, இக்காலத்தில் படிப்பின் மீது கூடுதல் அக்கறையை செலுத்துவது அவசியம். ஆசிரியர்கள் ஆலோசனை நன்மை தரும். தவறான நட்புகளை கைவிட்டு படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துவதால் உயர்கல்வி கனவு நனவாகும். உடல்நிலை, சுகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் உடல் பாதிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பரம்பரை நோய், தொற்று நோய்களின் தாக்கம் அதிகரிக்கும். மருத்துவ செலவு கூடும். இக்காலத்தில் உடல்நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பம், குரு பார்வையால் குழப்பம் விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து வாகனம் வாங்குவீர்கள். பிள்ளைகளின் மீது அன்பு அக்கறை உண்டாகும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேரும். மதிப்பு உயரும். பரிகாரம், தர்பாரண்யேஸ்வரரை வழிபட சங்கடம் எல்லாம் பறந்தோடும். மூன்றாவதாக கேட்டை நட்சத்திரம். குரு பார்வையால் நன்மை. பொது பலன், குரு 8ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் உங்கள் நட்சத்திராதிபதியின் ஆட்சி வீடு என்பதால் பெருமளவில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். ஜூன் 6 முதல் ஜூலை 8 வரை அவர் அஸ்தமனம் அடைவதால் இக்காலத்தில் பாதிப்பு இல்லாமல் போகும். அக்டோபர் 8 முதல் நவம்பர் 8 வரை கடகத்தில் சஞ்சரிக்கும் காலத்திலும் ஆண்டு முழுவதும் அவரது பார்வைகளும் சூரியனும் செவ்வாயும் உங்களுக்கு நன்மைகளை அதிகரிப்பர். தொழில், 10ஆம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். முயற்சிக்கேற்ற ஆதாயம் உண்டாகும். நிதி நிறுவனம், ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் வர்த்தகம், commission agency, industries, computer, stationery, real estate, builders, உணவகம், ரசாயனம், மருந்தகம், ஆயில் ஸ்டோர், வேளாண்மை பொருட்கள், உணவுப் பொருட்கள், மளிகை லாபம் தரும். பணியாளர்கள், ஜீவனஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகும். இக்காலத்தில் தவறுகள் செய்யாமல் நேர்மையாக செயல்படுவதும் பொறுப்புணர்ந்து வேலை பார்ப்பதும் மட்டுமே உங்களுக்கு நன்மை அளிக்கும். பெண்கள், மாங்கல்ய ஸ்தானமான 8ஆம் இடத்தில் குரு சஞ்சரித்தாலும் அவரது பார்வைகள் குடும்ப சுகஸ்தானங்களுக்கு உண்டாவதால் பிறந்த குடும்பத்திலும் புகுந்த குடும்பத்திலும் நிம்மதி இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தாய்வழி உறவினர்களின் ஆதரவு உண்டாகும். படிப்பு, வேலை என்ற கனவு நனவாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். கணவரின் ஆதரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். கல்வி, வாக்குஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் படிப்பில் ஆர்வம் உண்டாகும். உயர்கல்வி கனவு நனவாகும். உடல்நிலை, சுகஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மருத்துவ செலவு கூடும். குடும்பம், குருவின் பார்வைகள் சாதகமாக இருப்பதால் குடும்ப நலனில் அக்கறை கூடும். தம்பதிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். தன் குடும்பம் என்ற எண்ணம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கையில் அக்கறை உண்டாகும். கடன் வாங்கியாவது புதிய இடம், வீடு, வாகனம் வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சமூக அந்தஸ்து உயரும். பரிகாரம், சோமநாதேஸ்வரரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். இதுவரை 2025 விருச்சக ராசிக்கான குருபெயர்ச்சி பலன்களை முழுமையாக பார்த்தோம். இது போன்ற மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க விருச்சக ராசி நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.